அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தெரிந்து கொள்வோம் பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது ஒரு உண்மை சம்பவம். அன்றைய காலகட்டத்தில் இருந்த ஒரு அமைச்சரை பற்றின உண்மை சம்பவம். இந்த காலகட்டத்தில் இது மாதிரியான அமைச்சர்கள் இன்று இருக்கிறார்களா என்பதை இந்த சம்பவத்தை கேட்ட பிறகு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ பதிவிற்கு போகலாம். பிளாட்பாரத்தில் ஒரு போர்ட்டர் கடைசி ரயில் சென்ற பிறகு கஸ்டமர் கிடைக்காததால் வீட்டிற்கு புறப்பட்டார். பிளாட்பார பெஞ்சில் ஒரு வயது முதிர்ந்த பெண்மணி உட்கார்ந்து இருப்பதை பார்த்தார். அருகில் சென்று கேட்டார், நீங்கள் எந்த ஊருக்கு செல்ல வேண்டும் என்று. அந்த அம்மா உடனே, நான் டெல்லிக்கு எனது மகனை பார்க்க செல்கிறேன் என்றார். உடனே போர்ட்டர், அம்மா இனிமேல் எந்த வண்டியும் கிடையாது, கடைசி ரயிலும் கொஞ்ச நேரம் முன்புதானே போனது என்றார். பெண்மணிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. கவலையுடன் பார்த்தார். அந்த போர்ட்டர் கொஞ்சம் கரிசனத்தோடு பெண்மணியை பயணிகளின் அறைக்கு அழைத்துச் சென்றார். அங்கே இரவை கழிக்கலாம் என்றும் சொன்னார். உங்கள் மகன் எங்கே இருக்கிறார், என்ன செய்கிறார் என்று அந்த அம்மாவிடம் போர்ட்டர் கேட்கிறார். எனது மகன் ரயில்வே துறையில் வேலை செய்கிறான் என்றார் அந்த அம்மா. உடனே போர்ட்டர், அவரது பெயரை சொல்லுங்கள், தொடர்பு கொள்ள முடியுமா என்று பார்க்கலாம் என்றார். உடனே அந்த அம்மா, அவன் எனது லால், எல்லோரும் லால் பகதூர் சாஸ்திரி என்று அழைப்பார்கள். ஒரு குறிப்பு, அப்பொழுது அவர் ரயில் துறை அமைச்சர். மொத்த ஸ்டேஷனும் புரண்டது. எல்லோரும் சேர்ந்து அவரை பத்திரமாக டெல்லிக்கு அனுப்பி வைத்தனர். அதை பார்த்து அந்த பெண்ணுக்கு ஒன்றும் விளங்கவில்லை. தன் மகனை பார்த்ததும் கேட்ட முதல் கேள்வி, நீ ரயில்வேயில் என்ன வேலை பார்க்கிறாய்? அமைச்சர் சொன்னது, ஒரு சிறு எளிய வேலையம்மா என்று. என்ன நண்பர்களே, இந்த உண்மை சம்பவத்தை நீங்கள் கேட்ட பிறகு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போது இது மாதிரியான அமைச்சர்கள் நம்மளால் பார்க்க முடியுதா? என்ன ஒரு ஆச்சரியம் பார்த்தீங்களா? இவ்வளோ பெரிய அமைச்சர் இவ்வளோ ஒரு சாதாரணமாக எப்படியெல்லாம் மக்கள் அன்னைக்கு இருந்திருக்கிறாங்க. அதில் பாதி அளவு இந்த காலகட்டத்தில் இருந்திருந்தா கூட இன்னைக்கு மக்களின் நிலை நிலைமை வேறு விதமாக இருந்திருக்கும், நன்றாக இருந்திருக்கும். மறுபடியும் கேட்குறேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை பகிரவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.